வணக்கம், வணக்கம், வணக்கம். GMB Mayavaram வாசனை யூடியூப் சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் செய்து, ஷேர் செய்து, கமெண்ட் செய்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி கலந்த வணக்கம்.
நான் இப்ப கிராமத்துக்கு வந்தேன். இங்க வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, திரைப்படத்துறையை பற்றி தான் நான் பேச போறேன். இன்னைக்கு திரைப்படத்துறை வந்து மிகவும் மோசமா ஆகிட்டு இருக்கு. ஏன்னா கதை சிந்தனைகள், கதைக்களம் எதுவுமே இல்லை. அப்படியே ஒரு குறும்படம் எடுக்கிறது, அந்த குறும்படம் மூலமா ஒரு நாலு ப்ரொடியூசர் போட்டு காட்டுறது, அவங்க யாருக்கிட்ட அசிஸ்டண்டா இருந்தாங்க, யாருக்கிட்ட உதவியாளரா இருந்தாங்கங்கிறது தெரிஞ்சுக்கிறது இல்ல. அதன் விளைவு தான் இப்போ உள்ள டைரக்டர் எல்லாம் பாத்தீங்கன்னா 10 படம், 20 படம் ஹிட் படமா, வெற்றி வெள்ளி விழா படமா கொடுத்தாங்க. அது காரணம் என்ன கேட்டீங்கன்னா, படிச்சிருக்க மாட்டாங்க, ஆனா சினிமாவை படிச்சிருப்பாங்க. ஒரு உதவி இயக்குனரா ஒரு கிளாப் போர்டு அடிச்சு, ஒரு கோ டைரக்டரா ஒர்க் பண்ணி, ஷாட்ஸ் பிரிச்சு, சீன்ஸ் பிரிச்சு, டைலாக் எப்படி எழுதணும், கேமரா எப்படி வைக்கணும், இதுதான் அப்படிங்கிற விஷயத்த வந்து அவங்க கத்துக்கிட்டு வந்தாங்க. அதன் பிறகு பாத்தீங்கன்னா திரைப்பட கல்லூரி, இன்ஸ்டிடியூட், பிலிம் இன்ஸ்டிடியூட்ல படிச்சவங்க அவங்களாம் மிகப்பெரிய சாதனை படைச்சாங்க. ஆனா இப்ப உள்ளவங்க வந்து அதிக படிப்பு, பல காணொளிகள் இந்த சினிமாவை பற்றி யூடியூப்ல பார்த்து தெரிஞ்சுக்கிறாங்க. அதன் விளைவு தான் இன்னைக்கு நிறைய சினிமாக்கள் வந்து தோல்வி ஆயிடுது. எனக்கு தெரிஞ்சு ஒரு நாலஞ்சு படங்கள் ரிலீஸ் பண்ண முடியாம இருக்கு. அதனாலதான் என்னோட ப்ரொடியூசரும், உன்னோட ஃப்ரெண்டுங்கெல்லாம் படம் எடுத்தாங்க, நீ போய் ஒர்க் பண்ணன்னு சொன்ன, அவங்களே அந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ண முடியலன்னு கஷ்டப்படுறாங்க. அப்ப உனக்கு நான் வாய்ப்பு கொடுத்து உன்னை டைரக்ட் ஆகி அதுல ஒரு 2 கோடி ரூபாய், 3 கோடி ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணா அந்த படத்தை எப்படி ரிலீஸ் பண்ணுவ அப்படின்னு என்ன கேள்வி கேட்கறாங்க. இது ஒரு நாலஞ்சு வருஷமா பாத்தீங்கன்னா ஒரு மூணு நாலு கதை, சுவடுகள்னு ஒரு ஸ்கிரிப்ட் எழுதினேன். அப்புறம் பாத்தீங்கன்னாக்க தைக்கால்னு ஒரு ஸ்கிரிப்ட் எழுதினேன். அதன் பிறகு மாமனுக்கேத்த பொண்ணுன்ட்டு ஒரு டைட்டில், அந்த கதை எழுதினேன். இதெல்லாம் திரைக்கதை எழுதி ஆபீஸ் போட்டு டிஸ்கஷன் முடிஞ்சு அதுக்கு டியூன் போட்டு பாடலை எழுதி பாடல் கம்போஸ் பண்ணி எல்லாமே அப்படியே அப்படியே டிராப் ஆயிடுச்சு. அதுக்கு காரணம் என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, இப்ப வர படங்கள் ஓடாதனாலதான், சிறு முதலீடு அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கிற படங்கள் ஓடாதனாலதான் புது இயக்குனர்கள் வரமாட்டாங்க. அப்படியே வர இயக்குனர்கள் சரியான கதையை தேர்ந்தெடுத்து இன்னைக்கு நாட்டுல நடக்கிற விஷயங்களை தகவலை சொல்ல வந்தா அதுல காமெடி கலந்து, நல்ல பாடல்ல கலந்து, நல்ல இசையமைப்பாளர் போட்டு அவங்க வந்து படம் எடுத்தாங்கன்னா அந்த படம் கண்டிப்பா ஓடும். அதே போல பாத்தீங்கன்னா எங்க கோயம்பேடு எங்க தலைவர் கவிஞர் மாயாகுளம் டாக்டர் ஷேக் முகமது அவர்கள் வந்து ஒரு ஆபீஸ் போட்டு படம் பண்ணணும்ட்டு கோயம்பேடுன்னு டைட்டில் வச்சு அந்த கோயம்பேடு திரைக்கதையை நானும் நண்பர் கோ டைரக்டர் ரவிக்குமார் அவர்களும் நண்பர் கந்தன் சார் அவர்களும் உட்காந்து அந்த ஸ்கிரிப்டை வந்து ரெடி பண்ணணும். அற்புதமான ஒரு கதை அது, அவங்களோட சொந்த கதை, கோயம்பேட்டில் நடந்த கதையை தான் நான் திரைக்கதையை வடிச்சு வசனம் எழுதி உருவாக்கினேன். அப்ப அந்த தெலுங்கு நடிகர் வராரு. தெலுங்கு நடிகர் வந்து எனக்கு வந்து தெலுங்குல வந்து தான் டைலாக் சொல்லி தரணும், அது அப்துல்லா வந்து தமிழ் தான் தெரியும், அதுக்கு ஒரு டைரக்டர் ஆயிடுச்சு சொல்லிட்டு ஒரு பழனின்னு ஒரு டைரக்டர் அவர் ஆயிடுச்சு வந்தாரு. அவர் ஏஞ்சல்னு படம் பண்ணாரு தெலுங்குல, நல்ல சூப்பர் ஹிட். அந்த டைரக்டரை வச்சு குறைஞ்ச முதலீடுல படம் பண்ணலன்னு அவர் வந்தாரு. அவரு வந்து கதையெல்லாம் கேட்டு இதெல்லாம் கேட்டு இதெல்லாம் பண்ணிடலாம் அதெல்லாம் பண்ணிடலாம், அடுத்த மாசத்துல ஆரம்பிச்சலாம், 2 மாசத்துல ஆரம்பிச்சான்னு அட்வான்ஸ் வாங்கிட்டு போனாரு. அப்புறம் அவர் திரும்பி வந்தார். திரும்ப ஸ்ரீனிவாசன் ஒரு டைரக்டர் வந்தாரு. அவரு வந்து என்ன சொன்னாரு, டைட்டில மாத்துங்க, இந்த டைட்டில் சரிப்படாது, யார் செய்த குற்றம் அப்படின்னு டைட்டில வச்சு அதுக்கு ஒரு திரைக்கதை அமைச்சு உட்காந்து ராத்திரி பகலா நானும் நண்பர் ரவிக்குமாரும் வசனங்களை எழுதி அப்படியே ஸ்கிரிப்ட் அப்படியே லட்டு மாதிரி பண்ணாந்து கொடுத்தோம். அத ப்ரொடியூசர் சொல்லும் போது அப்ப இன்னொரு டைரக்டர் வந்தாரு. அவரு ஸ்டெண்டு மாஸ்டர், ஹிந்தியில தெலுங்குலனா ஸ்டெண்டு மாஸ்டரா ஸ்ரீதர்னு பேரு. அவரு வந்தாரு. அவரு வந்து என்ன சொல்லிட்டாரு, இல்ல இல்ல இந்த ஸ்கிரிப்ட் எனக்கு ஒத்து வராது, நான் ஆக்ஷன் பிளாக்லயே எடுக்கிறேன் அப்படின்ட்டு அவரு ஒரு கதையை ரெடி பண்ணாரு. இப்படி பண்ணி பேசும்போது நைட்டு 1 மணி. அப்ப வந்து ப்ரொடியூசர் கேட்டாரு, என்ன அப்துல்லா நீ எதுவுமே சொல்லாம இருக்கிறேன்னாரு. இல்ல இப்ப மாஸ்டர் சொன்ன கதை வந்து பாத்தீங்கன்னா 2 கோடி பத்தாது, 2.5 கோடி பத்தாது, அது பல கோடி ஆகும் அப்படின்னு. உடனே அத்தனை பேரும் கோவம் வந்துச்சு. கோடியை பத்தி நீ ஏன் பேசுற, பணத்தை பத்தி நீ தான் பேசுற, உனக்கு என்ன வேலை, இன்னைக்கு மியூசிக் டைரக்டரா வந்தியா, மியூசிக் டைரக்டரா வந்தானா மியூசிக் டைரக்டர் வேலையை மட்டும் பாரு, பாடலை உருவாக்கணும்னா பாடலை மட்டும் பாரு, மற்ற விஷயங்களை நீ தலையிடாத அப்படின்ட்டு அந்த ஃபைட் மாஸ்டர் ஸ்ரீதர் சொல்றாரு. நீ ப்ரொடக்ஷன் அசிஸ்டன்ட் தானே, நீ என்ன இதுல தலையிடுறன்ட்டு என்ன அந்த இடத்த அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தினாரு. அதன் பிறகு பாத்தீங்கன்னா ஆபீஸ மாத்தினாரு, பெருசா அப்படியே பெரிய பெரிய சேர்லாம் இறக்குனாரு, கம்ப்யூட்டர் மயமாக்குனாரு, எல்லாம் செஞ்சாரு, பிரிண்ட் அவுட் எல்லாம் பண்ணாரு. ஆனால் அது நடைபெறல. என்னோட எதுக்கு இதெல்லாம் சொல்றேன்னு, ஒரு கதையை வந்து உருவாக்குறதுக்கு எந்த இயக்குனர்களுக்கும் தெரியல. அப்படி தெரியாதனாலதான் இன்னைக்கு உள்ள படங்கள் வந்து மிகப்பெரிய தோல்வியை தழுவுது. சிறிய பட்ஜெட் படம், சிறிய பட்ஜெட் படம்னால அன்னைக்கு உள்ள காலகட்டத்துல பிலிம் ரோல் இருந்துச்சு. அதை வச்சு நிறைய புதுமுக இயக்குனர்கள் வந்து சின்ன பட்ஜெட் படத்துல அழகா பண்ணாங்க. இன்னைக்கு சின்ன பட்ஜெட் படம்னு சொல்லிட்டு ப்ரொடியூசர் அழைச்சிட்டு வந்துட்டு ப்ரொடியூசர் வந்து பழி வாங்குறாங்க.
நான் ஒர்க் பண்ண படங்கள்ல தயாரிப்பாளர்களை அந்த இயக்குனர்கள் வந்து பழி வாங்குறாங்க. எப்படி சொல்றேன்னு கேக்குன்னா, இன்னைக்கு எல்லாம் கம்ப்யூட்டர் மயம் ஆச்சு இல்லைங்களா, எல்லாம் சிப்ல வந்துச்சுல. அதனால 2 நாள் 3 நாள் 4 நாள்ல அப்படியே எடுத்துடலாம், இது பண்ணிடலாம், அது பண்ணிடலான்ட்டு பட்ஜெட்டை பெருசுபடுத்துறாங்க. அன்னைக்கு பிலிம்ல இருக்கும்போது பட்ஜெட்டை சுருக்கி பண்ணாங்க. அப்ப எல்லா படங்களும் வெற்றி அடைஞ்சது. எல்லாரும் அடிப்படையில போய் உதவி இயக்குனரா வேலை செஞ்சு ஒரு அசிஸ்டன்ட் 10 படங்கள் ஒர்க் பண்ணுவாங்க, கோ டைரக்டரா ஒர்க் பண்ணுவாங்க. அந்த ஹீரோ வந்து கால் ஷீட் கொடுப்பாரு, அவரோட பழக்க வழக்கங்கள்ல அந்த படம் ஹிட் பண்ணாங்க. இன்னைக்கு அப்படி கிடையாது. பணம் இருக்கு, எந்த ஹீரோட்ட வேணாலும் கால் ஷீட் வாங்கிடலாம். பணம் இருக்கு, எந்த மியூசிக் டைரக்டர் வேணாலும் வச்சுக்கலாம். பணம் இருக்கு, எந்த பாடலாசிரியர் வேணாலும் வச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு நிலை போயிடுச்சு. அந்த நிலையில போறதுனாலதான் எல்லா படங்களும் தோல்வி அடையுது. பெரிய பட்ஜெட் படங்களை விடுங்க, இன்னைக்கு வந்து அந்த விஷயத்துக்கு நம்ம போகல. என்ன மாதிரி முயற்சி பண்ணி இன்னைக்கு 4 ஸ்கிரிப்ட் 5 ஸ்கிரிப்ட் நான் பண்ணி இப்ப தைக்கால்னு ஒரு கதையை பண்ணி ரெடி பண்ணி பேப்பர் கையில இருக்கு. அந்த டிஸ்கஷனே தேவையில்ல, உட்கார்ந்து விவாதம் பண்ணிட்டு அப்படியே டைரக்ஷன் பண்ண போலாம். அந்த மாதிரி நாங்க கஷ்டப்பட்டு பல இயக்குனர்கள் பல உதவி இயக்குனர்கள் வந்து ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. இவங்களை எல்லாம் போய் முயற்சி பண்ணி ஒரு ப்ரொடியூசர் போய் பார்க்கும்போது அவங்கள பேசக்கூட அனுமதிக்க மாட்டாங்க, கதையை கூட கேட்க மாட்டாங்க, விரட்டி விட்டுருவாங்க. ஏன்னா பெரிய டைரக்டர் இருக்கணும், இல்ல கம்ப்யூட்டர் படிச்சிருக்கணும், இல்ல குறும்படம் எடுத்திருக்கணும். இந்த மாதிரி காலகட்டத்தில் ப்ரொடியூசருங்கள் வந்து அவங்கள நம்புறாங்க. அதனாலதான் சிறிய படமோ பெரிய படமோ ஃபெயிலியர் ஆகிறதுக்கு காரணம் என்பதை உங்களுக்கு தெரியப்படுத்திக்கிறேன். தயவு செய்து இந்த மாயவரம் மண்வாசனை யூடியூப் சேனலை பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றியுடன் அப்துல்லா.
எல்லோருக்கும் வணக்கம். நான் தான் உங்க ஸ்ரீகாந்த் தேவா பேசுறேன். வெற்றி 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 ஜெயிக்கிறோம். மாயவரம் மண்வாசனை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. யாரோட சேனல் தெரியுமா? அது நம்ம அண்ணன் அப்துல்லா அண்ணனோட சேனல் தான். அவர் உங்ககிட்ட என்ன கேட்கிறாரு? ஒன்லி சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுங்க. கண்டிப்பா அந்த சேனல்ல உங்களுக்கு ரொம்ப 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 மனசுக்கு பிடிச்ச விஷயங்கள் அண்ணன் பண்ணிட்டு இருக்காரு. பாடலா இருக்குது, இன்டர்வியூவா இருக்குது. நான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன், நீங்க பண்ணிட்டீங்களா? உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சேர்ந்து எல்லாரும் பண்ண சொல்லுங்க. சூப்பரா இருக்கு அந்த சேனல். ஓகே, வாழ்த்துக்கள். வெற்றி வெற்றி ஜெயிக்கிறோம்.
கடவுள் மனிதனை படைத்தானா, மனிதன் கடவுளை படைத்தானா? ஜெயிப்பது யார், தோற்பது யார், போட்டி நடக்குது பூமியிலே. மதங்களின் பெயரை சொல்லி சொல்லி மனுஷன மனுஷன் ஏமாத்துறான். படிச்சவனும் அத நம்புறான், பாமரனும் இத ரசிக்கிறான். எங்கே போகுது உலகமடா, ஏண்டா இனியும் கலகமடா?